ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல் கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 97. மாதுளம் பழக்கதை மற்றும் சுந்தராபாய்க்கு தண்டனை. ஒருமுறை ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் விநாயகர் கோவிலில் உள்ள கட்டிலில் அமர்ந்திருந்த போது மும்பையிலிருந்து சிலர் தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தனர். அவர்களில் வணிகர் ஒருவர் இருந்தார். அவரிடம் ஸ்ரீ சுவாமிகள் மிகுந்த கோபத்துடன், என்னுடைய மாதுளம்பழத்தை கொடு என்று கேட்டவுடன் அவர் ஆச்சரியத்தில் உறைந்து நின்றார். பின்னர் அவர் ஸ்ரீ சுவாமிகளிடம், மகராஜ், நான் ஒரு விஷயம் நடைபெற்றால் உங்களுக்கு மாதுளம்பழம் அளிப்பதாக பிரார்த்தனை செய்து கொண்டேன். நான் விரும்பியபடியே நடந்தது. என் வேண்டுதலை நிறைவேற்ற 2 மாதுளம் பழங்களை கொண்டு வந்தேன். அதை கொடுக்க மறந்து என் பையிலேயே வைத்துவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு உடனடியாக அவர் தங்கியிருந்த இடத்திற்கு ஒருவரை அனுப்பி மாதுளம் பழங்களை ஸ்ரீ சுவாமிகளுக்கு படைத்தார். இதேபோல் தத்த அவதாரியான ஸ்ரீ சாயிநாதரும் நடந்து கொண்டதை நினைவு கொள்வோம். அவற்றை சுந்தராபாய் எடுத்து தனக்கு வைத்துக் கொண்டாள். அதில் ஒன்றை அப்போதே உரித்து தன் பேரனுக்கு கொடுத்துவிட்டு கீழே மண்ணில் விழுந்த சில பகுதிகளை எடுத்து ஸ்ரீ சுவாமி மகாராஜிடம் அளித்தாள். இந்த கீழ்த்தரமான நடவடிக்கையை பார்த்தவுடன் வாமன் புவாவும் ராமதாசி புவாவும் மிகுந்த கோபம் அடைந்தனர். சுந்தராபாய் இது போன்ற மரியாதை குறைவாக நடந்து கொள்ளும் சமயங்களில் எல்லாம் ராமதாசி புவா அவளை அடிப்பதற்காக ஓடுவார். வாமன் புவாவும் அவரை தொடர்ந்து பைத்தியம் போல கோபத்துடன் ஓடுவார். அன்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற போது ஸ்ரீ சுவாமிகள் தன் கைகளை உயர்த்தி, வேண்டாம், பொறுமையோடு இருங்கள். வயல்வெளிகளில் சோளக்கொள்ளை பொம்மைகள் பறவைகளுக்கு பயம் உண்டாக்குவதற்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் இருக்கும் இந்த மண்பானையை செருப்பை கொண்டு விரட்டி அடிப்போம் என்று கூறினார். இதை கேட்டவுடன் அவர்கள் இருவரும் அமைதியானார்கள். 6 மாதங்களுக்கு சுந்தராபாயுடைய ஆட்டம் தொடர்ந்தது. அப்போதெல்லாம் சுந்தராபாய் அல்லது சோழப்பாவின் அனுமதி இல்லாமல் எவருமே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் கூட செய்ய முடியாது. பின்னர் ஒரு நாள் ஸ்ரீ சுவாமிகள் தன்னுடைய பாதுகைகளால் அடித்த அவளை விரட்டி அனுப்பினார். அதற்கு பிறகு அவள் தூரத்தில் அமர்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டியதாயிற்று.
சுந்தராபாய் சோலாப்பூரை சேர்ந்த ஒரு விதவை பெண். அவள் மிகுதியான கால் வீக்கம் மற்றும் வலியினால் பாதிக்கப்பட்டிருந்த போது ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட் வந்திருந்தாள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அருளால் நோய் குணமடைந்தது. ஆனால் அவளுக்கு ஸ்ரீ சுவாமிகளின் சேவைகளில் மனம் லயித்ததால் அக்கல்கோட்டை விட்டு செல்ல மனமில்லை. அப்போது சோலப்பா மட்டுமே ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் செய்து கொண்டிருந்தமையால் அவருக்கு வேலை பளு மிகவும் அதிகமாகவே இருந்தது. சுந்தராபாயுடைய உதவி அவருக்கு தேவைப்பட்டது. இவ்வகையில்தான் சுந்தராபாய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய பிரதான சேவகியாக ஆனாள். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமிகள் சோலப்பாவிடம், இவள் சூழ்ச்சி செய்து உன் இடத்திற்கு வந்து விடுவாள், அதனால் அனைத்து விஷயங்களையும் அவளிடம் கொடுத்து விடாதே என்று எச்சரிக்கை செய்தார். நாளடைவில் சுந்தராபாய் ஸ்ரீ சுவாமி தொடர்புடைய அனைத்து வேலைகளிலும் தன் ஆதிக்கத்தை செலுத்தினாள். அவளுடைய விருப்பம் இல்லாமல் எதுவுமே நடக்காது என்கின்ற நிலை உருவானது. அவளுடைய முந்தைய பிறவிகளில் செய்த நல்வினைகளின் காரணத்தினால் மகாராஜ் சுந்தராபாய் கூறுவதை அப்படியே கேட்டு நடக்கத் தொடங்கினார். அவள் உறங்குங்கள் என்று கூறினால் ஸ்ரீ சுவாமி உடனே உறங்கிவிடுவார். அதே போல உறக்கத்தில் இருந்து விழித்து கொள்ளச் சொன்னாலும் பதிலேதும் கூறாமல் அப்படியே செய்வார். சாப்பிடச் சொன்னாலும் சாப்பிட வேண்டாம் என்று கூறினாலும் அப்படியே செய்வார். பக்தர்கள் அவளையே ஸ்ரீ சுவாமி சமர்த்தராக பாவிக்க தொடங்கினர். இதன் காரணமாக அவளுக்கு பலவிதமான அன்பளிப்புகள் கிடைத்தன. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ சுவாமிகளும் தனக்கு கிடைக்கும் அன்பளிப்புகளை அவளிடம் கொடுத்து கொண்டிருந்தார். சுந்தராபாயின் அகங்காரம் அதிகரித்தது. ஒரு முறை ஒரு பக்தர் சுந்தராபாய்க்கு எதுவும் கொடுக்காமல் ஸ்ரீ சுவாமிகளுக்கு மட்டும் 2 பேடாக்களை கொடுத்து விட்டார். அதனால் மிகவும் கோபமடைந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய கழுத்தை பிடித்து கொண்டு சாப்பிடாதீர்கள் என்று அவள் உறக்கமாக கூறினாள். என்ன ஒரு ஆதிக்கம்! இந்த உலகையே ஆளும் சக்தியிடமே தன் அகங்காரத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். அவளவோ தன் பூர்வ ஜென்ம கர்மங்களின் நற்பலன்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். ஸ்ரீ சுவாமிகள் சோலப்பாவை மறைமுகமாக அறிவுறுத்தும் வகையில், சோலப்பா, இந்த விதவை மிகவும் கொடுமைக்காரி ஆகிவிட்டாள் என்று கூறினார். சுந்தராபாய் மகாராணியிடம் சோலப்பாவை பற்றி அவதூறாக கூறி சோலப்பா ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் செய்வதிலிருந்து விலக்கப்பட்டார். சுந்தராபாய் மட்டுமே ஸ்ரீ சுவாமிகளை முழுவதுமாக கவனித்து வந்தாள். ஸ்ரீ சுவாமிகள் எவ்வளவு முறை சோலப்பாவை அறிவுறுத்திய போதிலும் அவர் அவ்விஷயத்தை தன் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அதன் பலனை அவர் அனுபவித்துக் கொண்டிருந்தார்.
ஸ்ரீ சுவாமிகளுக்கு சுந்தராபாயின் குணங்கள் பற்றி நன்றாக தெரிந்திருந்தும் அவளை தனக்கு சேவைகள் செய்வதற்கு அனுமதித்தார். இருப்பினும் அவளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. இதுதான் ஸ்ரீ சுவாமிகளுடைய கருணையான குணம். அல்லது அவளை தன் பக்தர்கள் கூட்டத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள ஒரு சோளக்கொள்ளை பொம்மையாக உபயோகப்படுத்தி கொண்டாரோ என்னவோ. சுந்தராபாய் யாருடைய உதவியும் இல்லாமல் அனைத்து சேவைகளையும் செய்து கொண்டிருந்தாள். சில சமயங்களில் அவளுக்கு ஒரு உதவியாளரின் தேவை இருந்தது. அப்போது பாலப்பாவுக்கு சில வேலைகள் அளிக்கப்பட்டன. மிகுந்த சந்தோஷத்துடன் தனக்கு கிடைத்த அற்புதமான பாக்கியத்தை பாலப்பா எந்தவித குறையும் இல்லாமல் செய்து கொண்டிருந்தார். குங்குமப்பூ கலவை, கற்பூரம், காளைகளுக்கு தீவனம், நைவேத்தியத்திற்கு தேவையான சர்க்கரை போன்ற சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் பக்தர்களிடம் அவள் பணம் வசூலித்தாள். அவளுக்கு லஞ்சம் கொடுக்காமல் எவராலும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்ய முடியாது என்கின்ற நிலை உருவானது. அவள் எப்போதும் விதவைகள் அணிந்து கொள்ளும் கந்தல் துணியைத்தான் அணிந்து கொண்டிருப்பாள். ஆனால் அனைவரிடமும் சேலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருப்பாள். அவள் ஸ்ரீ சுவாமிக்கு சேவைகள் செய்கிறாள் என்கின்ற இரக்கத்தில் அனைவரும் அவள் கேட்டவைகளை கொடுத்தனர். சந்தர்ப்பம் கிடைக்கும் இடங்களிலெல்லாம் பணம் வசூலிப்பாள். அவ்வாறு செய்தே பெரிய தொகையை சேர்த்து வைத்திருந்தாள். சில சமயம் பாயியின் நடவடிக்கைகளால் ஸ்ரீ சுவாமி மகாராஜ் பல தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார். ஒரு முறை தத்த ஜெயந்தி சமயத்தில் ஸ்ரீ சுவாமி மகாராஜ் ஜோசிபுவா மடத்தில் இருந்தார். பக்தர்களின் கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்தமையால் மகாராஜை விடியற்காலை 4 மணிக்கே குளிக்க வைத்து சாப்பாடு கொடுக்கப்பட்டது. அந்த காலை நேரத்திலேயே ஒரு பக்தர் வந்து ஒரு தட்டு முழுவதும் இனிப்புகளை கொடுத்துவிட்டு ஸ்ரீ சுவாமிகளை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டார். அந்த இனிப்பு தட்டு வந்த சமயத்தில்தான் ஸ்ரீ சுவாமி சாப்பிட்டு முடித்து தன் வாயை கழுவி கொண்டிருந்தார். அந்த பக்தர் மிகவும் பதட்டமாக இருந்தமையால் சுந்தராபாயிடம் 2 ரூபாய் கொடுத்து ஸ்ரீ சுவாமிகளுக்கு இனிப்பை அளிக்குமாறு கூறினார். ஸ்ரீ சுவாமிகள் இப்போதுதான் சாப்பிட்டு முடித்திருக்கிறார், மதியம் கண்டிப்பாக அளிக்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த தட்டை தன்னிடம் வைத்துக் கொண்டாள். அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்துக்காக வந்து குவிந்தனர். இரவு 10 மணி வரை கூட்டம் குறையவே இல்லை. அதனால் ஸ்ரீ சுவாமி நாள் முழுவதும் சாப்பிடவே இல்லை. கூட்டம் குறைந்த பின்னர் சுந்தராபாய் பாலப்பாவிடம், உணவு தட்டு தயாராக இருக்கிறது, புதிதாக சமைக்க வேண்டாம் என்று கூறினாள். சுயநலமான குணத்தினால் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு கெட்டுப்போன உணவை ஊட்டிவிட்டாள். ஸ்ரீ சுவாமி மகாராஜ் எந்த வார்த்தையையும் கூறாமல் அந்த உணவை உண்டார். நீ என்ன இப்போது நவாபாயி விட்டாயா என்று மீண்டும் மீண்டும் 3 முறை கேட்டுக்கொண்டே இருந்தார்.
ஸ்ரீ சுவாமிகளின் நிலையைக் கண்டு பாலப்பா மிகவும் வருத்தமடைந்தார். அவர் கண்களில் கண்ணீர் மல்க ஸ்ரீ சுவாமிகளின் பாதங்களை எடுத்து தன் வயிற்றின் மீது வைத்துக் கொண்டார். அவர் அழுது கொண்டே பாயி அளித்த கெட்டுப்போன உணவை உண்ண வைத்ததற்காக தன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டார். சுந்தராபாயுடைய பேராசை தீ பிளம்பு போல நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஸ்ரீ சுவாமிகளுடைய பரம பக்தர் எவரேனும் நெய்வேத்தியம் கொண்டு வந்தால் அதை மறுக்காமல் ஸ்ரீ சுவாமி ஏற்றுக்கொள்வார். ஆனால் சுந்தராபாய் தன்னுடைய பேராசையினால் தீய எண்ணம் கொண்டவர்கள் கொண்டு வரும் நெய்வேத்தியத்தை கூட ஸ்ரீ சுவாமிகளுக்கு ஊட்டி விடுவாள். ஸ்ரீ சுவாமி அனைத்தையும் கடந்தவர் என்பதால் அதை உண்டு விடுவார். அதனால் அவருடைய மனிதத்தன்மை சில நேரம் வெளிவரும் போது மிகுந்த கோபத்துடன் தீயவர்கள் கொண்டு வரும் உணவை கொடுக்காதே என்று கூறுவார். ஒரு முறை அவள் ஒரு பக்தர் 25 ரூபாயை ஸ்ரீ சுவாமிகளுக்கு முன்னால் ஒரு தட்டில் சமர்ப்பணம் செய்தார். அதை சோழப்பாவிடம் கொடுக்குமாறு ஸ்ரீ சுவாமி கூறினார். அதை அவள் கொடுக்க மறுத்தவுடன் மிகுந்த கோபம் அடைந்து தன் பாதுகைகளை அவள் மீது தூக்கி எறிந்தார். கோபத்தில் பாயி பணத்தை தூக்கி எறிந்தாள். பாயி எப்போதும் சேவகர்களை பார்த்து எந்த வேலையும் செய்யாமல் தின்று தின்று கொளுத்திருக்கின்றனர் என்று கூறுவாள். ஏ விதவையே, அவர்கள் என்ன உன் அப்பனுடைய சேவகர்களா என்று ஸ்ரீ சுவாமி கோபத்துடன் கூறுவார். அவள் இவ்வாறு பல வகையான தவறுகள் செய்து கொண்டிருந்த போதும் ஸ்ரீ சுவாமிகளுக்கு சுந்தராபாய் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் இருந்தது. அவள் செய்யும் வேலைகளில் மிகுந்த கவனத்துடன் எந்தவித குறையும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் முனைப்பாக இருப்பாள். சில நாட்களுக்கு பிறகு அதில் சில குறைகள் உண்டான போதும் அவை பெரிய குறைகள் என்று கூற முடியாது. ஒரு முறை புஜங்கா என்கின்ற வியாபாரியுடன் அவளுக்கு ஏற்பட்ட கைகலப்பில் அவள் வருத்தம் அடைந்து தற்கொலை செய்து கொள்வதற்காக சென்றபோது ஸ்ரீ சுவாமிகள் அவளை காப்பாற்றி அருளினார். இவ்வளவு அருள் கடாட்சத்தை அவள் பெற்றிருந்த போதிலும் அவளுடைய பேராசையினால் அனைத்தையும் இழந்தாள். அவள் மீது சில குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு போலீசாரால் விசாரிக்கப்பட்ட போது அனைத்து குற்றங்களும் நிரூபணமானது. அவள் ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் செய்வது தடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அவளுடைய சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. பணம், பேராசை ஆகியவை ஒருவரின் கண்ணை மறைத்துவிடும் என்பதற்கு சுந்தராபாய் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கற்பக விருட்சம் போல் ஸ்ரீ சுவாமிகள் அவளுக்கு அருகிலேயே இருந்த போதிலும் அவரிடம் இருந்து மோட்சத்தை கேட்காமல் பணத்தின் மீது மோகம் கொண்டு அனைத்தையும் அவள் இழந்துவிட்டாள். இவள் நாம் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு ஸ்ரீ சுவாமிகளின் தெய்வ கருணையிடம் இந்த உலகத்துக்கு தேவையான வஸ்துக்களை கேட்பதை தவிர்த்துவிட்டு அவருடன் ஒன்றாக கலக்கும் பாக்கியத்தை அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோமாக.
ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.